கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு திக்ரை தான் பார்க்க போறோம். அந்த திக்ரு எப்படிப்பட்ட திக்ருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல வந்த ஒவ்வொரு நபிமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையுமே இந்த திக்ரை தான் ஓதியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் கடைசி வரையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரை ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து மனிதனை அமைக்கும் போதே வந்து பார்த்தா இந்த திக்ரை ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுத்திருக்கான். அதை வந்து ஓதணும்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கான். இதை ஓதாதவங்க ஒரு இஸ்லாத்திலேயே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இஸ்லாத்துடைய அடிப்படையே வந்து இந்த திக்ரில தான் இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லா நபிமார்களும் எல்லா சமுதாயமும் ஓதியிருக்காங்க அப்படின்றா இதை கொண்டு இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி எதை வேணா நீங்க வென்றிடலாம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான சிறப்பு மிக்க ஒரு திக்ரு இருக்கு. அந்த திக்ரை ஒரு அடியான் ஓதி கேட்டா அல்லாஹ் யோசிப்பதே கிடையாது. அந்த அடியானுடைய ஆசை என்னவோ அந்த ஆசையை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி. நாம் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க, வாரத்துக்கு ஒரு வீடியோவாது இந்த மாதிரி வந்து நீயத் வைத்து ஓத வேண்டிய விஷயங்களை நம்ம போடுவோம். அதாவது வந்து ஏதாவது ஒரு பெரிய தேவையை நீயத்து வச்சு அது நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறைய போட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் இதையும் போடுறோம். நம்ம ஏன் வந்து எப்பயுமே வந்து அமல்கள் செஞ்சாலும் நம்ம துவா செய்யும் போதெல்லாம் நம்ம தேவைகளை கேட்டுக்கொள்கிறோம். அப்பப்ப வந்து சில சூறாக்கள் துவாக்கள்லாம் சொன்னாலும் கூட இந்த மாதிரி 3 நாள் 5 நாள்லாம் போடுறோம்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து எப்பயும் வளமையாக அமல் செய்யும் போது கூட அதுல ஒரு குறைகள் இருக்கலாம். அதே மாதிரி வந்து உலக தேவைகளை வந்து நோக்கி என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி போகும்போது நமக்கு வேலையெல்லாம் இருக்கும். அப்பெல்லாம் நம்ம டைவர்ட் ஆயிட்டே இருப்போம். நம்ம என்னதான் துவா கேட்டாலும் சரி, ஒரு தேவைக்காக மட்டுமே ஓதி துவா செய்வது அப்படிங்கிறது சிறந்ததா இருக்கும். அதனாலதான் வந்து பார்த்தா எடுக்கும் போதே இப்போ ஒரு 4 நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த அமல்களை எடுத்து 4 நாட்களுமே அந்த தேவையை நம்ம நியத்து வைத்து செய்யும் போது ஒரு நாள் இல்லாட்டினாலும் ஒரு நாள்ல அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அந்த தேவை நிறைவேறும். அதனால வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நம்ம ரெகுலரா துவா செஞ்சுட்டு இருந்தாலும் கூட நம்ம ஒரு நீயத் வைத்து ஒரு அமலை செஞ்சு பார்க்கணும். அப்பதான் நமக்கு வந்து தேவைகள் நிறைவேறவே இல்லை, 5 நேரம் நான் துவா செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட இந்த மாதிரி நம்ம நீயத் வைக்கும் போது பார்த்தா கண்டிப்பா அது அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நமக்கு கிடைச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீயத் வைத்து ஓதக்கூடியதை நம்ம கொடுக்குறோம். அதனால இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம், ஒது இல்லாதவங்களும் ஓதலாம். ஓதும் போது என்ன பண்ணுங்க, மன ஓர்மையோடு ஒரு தனி இடத்துல உட்காந்து ஓதுங்க. எப்பவுமே நம்ம அமல் செய்யும் போது மற்ற அமலுக்கும் இந்த மாதிரி நியத் வைத்து செய்யக்கூடிய அமலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம அந்த ஒரு தேவையை நியத் வச்சு அதை மட்டுமே நினைச்சு ஓதுறோங்கிறதுனால அந்த கவனம் நமக்கு வரணுங்கிறதுக்காக நீங்க தனிமையை வந்து தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுங்க, நீங்க அதிகமாக ஓதி பாருங்க. அப்பதான் வந்து தனிமையில உட்காந்து ஓதும் போது உங்களுக்கு அது என்ன ஆகும், இன்னும் கவனம் அதிகமாகி அந்த தேவையை நினைச்சிட்டே நம்ம ஓதி அந்த தேவையை நம்ம இதுலயாவது வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நாம சரியா சில நேரங்கள் அமல் செய்யாதனாலே நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம செய்யக்கூடிய எந்த அமலுமே ஏற்றுக்கொள்ளப்படுறது இல்லைன்னு நினைச்சுக்கிறோம். அதனால நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக வந்து அமல் செய்வதும் அவசியமாக இருக்கு.
அதனால எதை செய்தாலும் நாம அதுல ஒரு கவனத்தையும் செலுத்தணும். அப்படி நம்ம வந்து நியத் வைத்து நம்ம என்ன ஓத போறோம்னா, இப்ப நம்ம அந்த திக்ரையும் அந்த திக்ரை வந்து எத்தனை தடவை ஓதணும், எப்படி நியத் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. நேற்று கூட ஜும்மாவுடைய நேரத்துல மதியானம் நான் நிறைய பேருக்காக துவா செய்திருந்தேன். அதுலேயும் ஒரு 2-3 பெண்கள் வந்து குழந்தைக்காகவே வந்து சொல்லியிருந்தீங்க. ஒருத்தவங்க 5 வருடமாக நாங்க வந்து குழந்தைக்காக வந்து காத்திருக்கோம். நீங்க ஒருத்தவங்க எங்களுக்கு இந்த மாசமாவது பாசிட்டிவ் வரணும்னு துவா செய்யுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி கடனுக்காகவும் ஒருத்தர் வந்து வேலைக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்லாம் போட்டிருந்தீங்க. எல்லா கமெண்ட்டும் நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க எல்லாருக்காகவுமே நான் வந்து துவா செஞ்சேன். பொதுவா கேட்டவங்களுக்கு பொதுவா துவா செஞ்சேன். யார் குறிப்பிட்டு தங்களுடைய பிரச்சனையை சொல்லியிருந்தீங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய பிரச்சனைக்காகவே வந்து நான் தனியா துவா செய்தேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பான். நிச்சயமா வந்து தாமதமா கொடுத்தாலும் அல்லாஹ் வந்து அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுத்து நீங்க எதிர்பார்த்ததை விட மிக்க மேலானதை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த அமலையும் நியத் வைத்து செய்து பாருங்க. ஆலிம்களே இதற்கு பல சிறப்புகள் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம செய்ய போகக்கூடிய அந்த இபாதத் என்னன்னு பாத்தீங்கன்னா, யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லா அப்படிங்கக்கூடிய இந்த திக்ரை தான் நம்ம ஓதணும். ஃபர்ஸ்ட் இதோடைய சிறப்பை சொல்லிடுறேன். இதுல பாத்தீங்கன்னா 3 விஷயம் இருக்கு. ஒண்ணு யா ரப்பனா, ரெண்டாவது லா இலாஹா இல்லல்லா, மூணாவது முஹம்மது ரசூலுல்லா. இது மூணுமே தனித்தனி விஷயங்கள். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை முதல்ல எடுத்துக்கலாம். இதுக்குதான் நம்ம என்ன சிறப்பு சொன்னோம், இந்த உலகத்துல வந்து எல்லா நபிமார்களும் அவங்களுடைய உம்மத்துகளும் இதை ஓதி இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கறதான் இதனுடைய அர்த்தம். இதை சொல்லாதவங்க இருக்க முடியாது அப்படிங்கறதை நம்ம சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நாளுக்கு ஒரு துவா கற்றுக் கொடுத்தாங்க. அந்த துவால கூட பாத்தீங்கன்னா இந்த கலிமா தான் இருக்கும். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கலிமாவை ஓதாதவங்களே இல்லை, எல்லா நபிமார்களும் உலகத்துல வந்தவங்க எல்லாருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து எல்லாருமே இதை ஓதி இருக்காங்க. இன்னும் இந்த உலகத்துடைய கடைசி மனிதர்கள் வரையும் இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இஸ்லாத்துடைய அடிப்படை தூணாகவே இது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய வார்த்தைனா இந்த ஒரு வார்த்தையாக இருக்குது. இதற்கு இன்னும் சிறப்புகள் சொல்றாங்க. 7 வானமும் 7 பூமியும் ஒரு தராசில் வைத்து லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய அந்த ஒற்றை கலிமாவை ஒரு தராசில் வைத்தால் போதுமாமா, அந்த தராசு தான் மிகவும் கனமானதா இருக்குமாமா. அப்ப 7 வானம் 7 பூமியை விட நன்மையில மிகைக்கக்கூடியதா இருக்கு. ஆனா அல்லாஹும் நம்ம நாவுல அதை சொல்றதுக்கு இலகுவாக்கி வச்சிருக்கான். அதை சொல்றது வந்து ஒரு மனிதனுக்கு சிரமமா இருந்திருந்தா கண்டிப்பா அதை வந்து அந்த மனிதன் சொல்லியிருக்க முடியாது. ஆனா அல்லாஹும் இதை என்னுடைய அடியான் சொல்லணும், அவனுக்கு நான் இந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கணும்னு விரும்பி அதை நம்ம நாக்குக்கு லேசாக்கி அதை சொல்ல வைக்கிறான். நாம வந்து என்ன நினைச்சுக்கிறோம், லா இலாஹா இல்லல்லா ஒரு சாதாரண கலிமாவாக நினைச்சு நம்ம கடந்து வந்துடுறோம். ஆனா இதை ஓதுறதுனால நம்மளுடைய எந்த ஒரு ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றாமல் விடுவது கிடையாது. ஏன்னா அல்லாஹுவை மட்டும் நம்புறோம் வணங்குறோம்னு சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்கு. அப்படி அல்லாஹுவை நம்புபவர்களுக்கு வணங்குபவர்களுக்கு அல்லாஹு தன்னுடைய பிரத்யேகமான அருளை கொடுத்து அவர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை அவன் ஏத்துக்கிறான். யாரை வந்து நம்ம வணங்குறோமோ அவங்கள்ட்ட தான் நாம வந்து என்ன பண்ணுவோம், உதவி தேடுவோம். யார் வந்து வணங்குறதுக்கு தகுதியானவங்களா இருக்கிறாங்களோ, யார் கொடுக்கறதுக்கு தகுதியானவங்களா இருக்காங்களோ அவங்களதான் நம்ம என்ன பண்றோம், வணங்குறோம்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது என்னை வந்து அந்த அடியான் வணக்கத்துக்குரியவனாக எடுத்திருக்கும் போது அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் தேவையானதை இறைவனான நான் தான் கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹும் நம்மளை பொறுப்பேற்று நம்ம எந்த தேவையை கேட்டாலும் சரி, அது நம்ம விதியிலேயே இல்லாட்டினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரி இந்த அடியான் இதை ஓதிட்டான் அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி ஒரு சிறப்புமிக்க வார்த்தை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். இதை ஒரு தடவை ஓதிட்டா ஒரு மனிதன் மறுமை நாள்ல கூட இதனுடைய கூலியை மகத்தானதா கண்டு கொள்வானாமா. அப்படி இருக்கும்போது அவ்வளோ நன்மை மிகுந்த ஒரு வார்த்தையை நம்மளுடைய தேவைக்காக ஓதும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தேவையும் நாம செய்யக்கூடிய நன்மையை கொண்டுதான் வந்து பவர்ஃபுல்லாக மாறி அது வந்து கபுலாகும். நான் ஒரு துவா செய்யறேன்னா அந்த துவாக்கு முன்னாடி என்ன ஓதி இருக்கேங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அவ்வளோ நன்மைகளையும் மிகைக்கக்கூடிய, 7 வானத்தையும் பூமியும் மிகைக்கக்கூடிய நன்மையான இந்த களிமா இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம ஓதும் போது அது என்ன ஆகும், நமக்கு இன்னும் நன்மையில வந்து சிறந்ததாக இருந்து இதை மிஞ்சறக்கே வேற எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு நம்மளை வந்து அமல்களையும் உயர்த்தக்கூடியதாக இந்த களிமா இருக்கும். அதே மாதிரி இதுல வேற என்ன இருக்குது, யா ரப்பனா அப்படிங்கக்கூடிய வார்த்தை இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தன்னை அழைப்பதிலேயே ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குமா. ஒண்ணு வந்து யா அல்லாஹ், இன்னொன்னு வந்து யா ரப்பனா. இது ரெண்டு தான் வந்து அதிகமா இருக்கும். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், குர்ஆன்ல அல்லாஹும்மன் அதிகமா ஆரம்பிக்கும், துவாக்களும் அல்லாஹும்மன் தான் ஆரம்பிக்கும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க அந்த மாதிரியே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். குர்ஆன்லயும் எங்க பார்த்தாலும் அல்லாஹும்மன் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி யா ரப்பனா அப்படிங்கிறது வரும். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா துவா பார்த்திருப்போம், ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த பார்த்திருப்போம். எல்லாத்தையுமே ரப்பனா ரப்பனா ரப்பி அந்த மாதிரி வரும். ரப்பனானா என்ன அர்த்தம்னா என்னுடைய ரப்பே, யா ரப்பே அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு அர்த்தத்தோடு தான் நம்ம கூப்பிடுறோம். அல்லாஹ்விற்கு அப்படி ஒரு அடியான் கூப்பிட்டாவே போதுமாமா, ரொம்ப வந்து விருப்பமாயி அவன் செவி தாழ்த்தி கேட்பானாமா. எப்போது வந்து நம்ம நம்மளுடைய ரப்பை அழைக்கிறோமோ அப்பதான் நம்ம அவனிடத்துல உரிமை கொண்டாடுறோமாமா. அதனால நம்ம அழைக்கணும். எவ்வளவுதான் இபாதத் செஞ்சாலும் நீங்க அல்லாஹுவை அழைக்காட்டினா நீங்க உரிமை கொண்டாடலைன்னு அர்த்தம். தன்னை யார் உரிமை கொண்டாடி தன்னுடைய ரப்பாக தன்னை நினைத்துக் கொள்றாங்களோ அப்பதான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவர்கள் மேல ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்களுக்கு உடனே பதில் கொடுப்பானாமா. நம்ம அல்லாஹுவை அழைத்து இந்த அமலை சேரும். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா முகமது ரசூலுல்லாஹ் அப்படிங்கக்கூடிய வார்த்தை. இது வந்து பாத்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாகிய நமக்கு மட்டுமே கிடைத்த சிறப்பு. அப்படி ரசூலுல்லாவையும் நம்ம சாட்சி கூறுவதன் மூலமாக அவர்களுடைய முகபத் கிடைக்கும், அவர்களுடைய சலாமத் கிடைக்கும், அவர்களுடைய பரிந்துரை கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேல நபியை பின்பற்றிய இன்னும் அவருக்கும் வந்து நம்ம கீழ்ப்படிந்த ஒரு நல்ல சமுதாயமா இருப்போம். இதை ஓதுவதனால நாம செய்யக்கூடிய பாவங்கள் கழிந்து கொண்டே வருது. சரி, எவ்வளவு தப்பு பண்ணாலும் சரி, என்னையும் என்னுடைய ரசூலையும் இவர்கள் வந்து பொருந்தி கொண்டாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்ம மேல திருப்தி அடைந்து நம்ம பாவங்களை மன்னித்து நம்மளுடைய தேவைகளின் பக்கம் வந்து கவனம் செலுத்தி அதை கொடுக்கக்கூடியவனா இருக்கான். அப்ப இந்த மூன்று வார்த்தைக்கு இத்தனை சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கான். யா ரப்பனா, லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்ப நம்ம இதை எப்படி ஓதணும்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பெரிய தேவையை நியத் வைத்துக் கொள்ளுங்க. நியத் வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல 4 நாட்கள் இதை ஓதுங்க. ஒரே நேரத்துல 200 முறைக்கு மேல ஓத முடியாட்டினா கூட நீங்க 100 நூறாக வந்து பிரிச்சு ஓதிக்கொள்ளலாம். ஓதி முடிச்சுட்டு மனதார இதை உணர்ந்து அர்த்தத்தோட ஓதி நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்து பாருங்க. இந்த கலிமாவின் பொருட்டால உங்களுடைய தேவைகள் கண்டிப்பா அந்த விஷயம் 2 நாள்ல அதற்கான ஒரு மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சு தொடர்ந்து பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.